ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. வேதிக் ஆஸ்ட்ரோ நேயர்களுக்கு உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். ஜோதிஷ வகுப்பு சம்பந்தமான ஒரு கண்டென்ட் இப்போ, அதாவது நம்ம இப்போ ரீசெண்டாக நம்ம என்ன போட்டோம்னா, கஜகேசரி யோகத்தை பற்றி ஒருத்தர் வந்து எப்படின்னா அதுனா என்ன அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அதை பற்றி ஒரு கமெண்ட், ஒரு கண்டென்ட் போட்டிருந்தோம். இப்போ வந்து வாழ்க்கையில் பல பேர்த்துக்கு நடக்கக்கூடிய ஒரு சங்கடமான விஷயம். நிறைய பேர் சொல்லுவாங்க, சார் எனக்கு வந்து கடைசி நேரத்தில் ப்ரமோஷன் வரைக்கும் வந்தேன் சார், கடைசி நேரத்தில் நடக்கலை சார். திருமணம் வந்து நிச்சயம் பண்ணோங்கிற ஸ்டேஜ் வரைக்கும் போனேன் சார், நிச்சயம் பண்ணுற நேரத்தில் முந்தின நாள் வந்து அந்த பையன் வீட்டிலேருந்து வேணான்ட்டாங்க, இந்த பொண்ணு வீட்டிலேருந்து வேணான்ட்டாங்க. இந்த மாதிரி தடைகளை தரக்கூடிய கிரக அமைப்பு எதனால் சார் ஏற்படுதுன்னா, ரெண்டு அமைப்பு இருந்தால் தடைகள் நிறையா இருக்கும். ஒன்று வந்து புனர்பூ தோஷம். புனர்பூ தோஷம்னா என்னங்கிறது சொல்கிறேன். ரெண்டாவது என்னன்னா பிரம்மஹத்தி தோஷம். இந்த இரண்டு தோஷங்கள் நிறைய பேர்த்துக்கு இருக்குது. அவங்களுக்கு அது தெரியறதில்ல. அவங்க பார்த்தீங்கன்னா அவங்க வந்து இந்த இந்த ஏதோ ஒரு கதை சொல்கிற மாதிரி 17 தடவை வந்து இந்தியா மேலே படையெடுத்தான் ஒருத்தன், ஒரு ஃபாரின் இன்வேடர் ராஜா அரசை வந்து இன்வைட் பண்ணான் அப்படின்ட்டு. அந்த 17 தடவை தடுத்த நம்ம இந்திய தேச ராஜாக்களை பற்றி யாருமே பேசுறதில்ல. அவனுடைய விடாமுயற்சியை சொல்கிறோமே தவிர இந்த விடாமுயற்சியை சொல்கிறதில்ல. ஆனால் இங்கே வந்து நம்மளுடைய ஜாதகத்தில் இந்த விடாமுயற்சி இருந்தால் மட்டுமே தான், இந்த ஒரு குறிப்பிட்ட அமைப்பு இருந்துன்னா விடாமுயற்சி இருந்தால் மட்டுமே தான் ஜெயிக்க முடியும். இந்த ரெண்டு அமைப்பு என்ன சார் அப்படின்னா, முதல்ல இப்போ புனர்பூ தோஷத்தை பற்றி பார்க்க போகிறோம். அடுத்தது அடுத்த எபிசோடில், மூணாவது எபிசோடில், ஏன்னா ஃபர்ஸ்ட் எபிசோட் நம்ம வந்து கஜகேசரி யோகத்தை பற்றி பேசியிருக்கோம். ரெண்டாவது எபிசோடில் புனர்பூ தோஷம், மூன்றாவது எபிசோடில் பிரம்மஹத்தி தோஷத்தை பற்றி பேச போகிறோம். இந்த புனர்பூ தோஷம்னா என்ன சார் அப்படின்னா, ஒரு ஜாதகத்தில் சனியோடு சேருகின்ற சந்திரன், இல்லை சனியின் பார்வையில் இருக்கக்கூடிய சந்திரன், இல்லை சனி சந்திரன் பரிவர்த்தனா யோகம், இந்த அமைப்பு இருந்ததுன்னா புனர்பூ தோஷம்னு சொல்லுவாங்க. இந்த அமைப்பு இருக்கிறதுனால என்ன பலன், இதை வந்து ஏன் இது தோஷம்னு சொல்றீங்க அப்படின்னா, முதல்ல தோஷம் அப்படிங்கிறதே வந்து ஒரு நார்மலாக நடக்கக்கூடிய விஷயத்தை தடுக்கக்கூடிய அமைப்பு இருந்தால் அதுக்கு தோஷம்னு பேர். களத்திர தோஷம் அப்படிம்பாங்க. களத்திர ஸ்தானம் 7ஆம் இடத்துல சனியோ சுக்கிரனோ இருந்தால் அது களத்திர தோஷம். செவ்வாய் தோஷம், செவ்வாய் வந்து 2, 4, 7, 8 ஆகிய இடங்கள்ல இருந்தால் அது செவ்வாய் தோஷம் அப்படிம்பாங்க. காலசர்ப்ப தோஷம் அப்படின்னா 1ஆம் இடம், 2ஆம் இடம், 7ஆம் இடம், 8ஆம் இடம் இந்த இடங்கள்ல சர்ப்ப கிரகங்கள் இருந்தால் சர்ப்ப தோஷம்னு சொல்லுவாங்க. அது மாதிரி இந்த புனர்பூ தோஷம்னா என்ன சார் அப்படின்னா, சனியும் சந்திரனும் இணைந்திருத்தல், அல்லது சனியின் பார்வையில் சந்திரன் இருத்தல், அல்லது சனியும் சந்திரனும் பரிவர்த்தனை பெற்று இருத்தல் இந்த புனர்பூ தோஷம்னு சொல்லுவாங்க. இது என்ன சார் எனக்கு புரியல அப்படின்னா, இப்போ ஒரு சின்ன எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன். இப்போ சிம்ம லக்னக்காரங்களுக்கு வந்து லக்னாதிபதி சனி, சூரியன், 7ஆம் வீட்டு அதிபதி களத்திரஸ்தானாதிபதி கும்பராசிக்கு அதிபதி சனி. இதில் 12ஆம் வீட்டு அதிபதி சயனஸ்தானாதிபதி. ஏன் 12ஆம் வீட்டு அதிபதி சயனஸ்தானாதிபதி சந்திரனை பற்றி பேசுகிறேன் அப்படின்னா, இந்த சந்திரனும் சனியும் சேர்ந்தால் புனர்பூ தோஷம் ஏற்படும். இந்த கட்டிலறை பற்றி பேசக்கூடிய இடம் வந்து 12ஆம் இடம். அந்த 12ஆம் வீட்டு அதிபதியான சந்திரன் 7ஆம் வீட்டு அதிபதியான சனியோடு சேர்ந்து ரிஷபராசியிலோ இல்லை மிதுன ராசியிலோ சேர்ந்திருந்தால் அவர்களுக்கு புனர்பூ தோஷம் ஏற்படும். சனி எங்கே சந்திரனோட எங்கே சேர்ந்தாலுமே புனர்பூ தோஷம்தான். ஆனால் இவங்க இந்த அமைப்புள்ள நபருக்கு, அதாவது சிம்ம லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு இல்லை கடக லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு சனியும் சந்திரனும் சேர்ந்தால் திருமணம் சார்ந்த பர்சனல் லைஃப்பில் தான் இது பாதிப்பை ஏற்படுத்தும். இந்த புனர்பூ தோஷங்கிறது உங்களுடைய பர்சனல் லைஃப்பில் மட்டும்தான் நெகட்டிவை ஏற்படுத்தும். ப்ரொஃபஷனல் லைஃப்பில் நீங்கள் கிங்காக இருப்பீங்க. ஸோ ப்ரொஃபஷனல் லைஃப்பில் உங்களுக்கு பாதிப்பை தராது. அதாவது இந்த புனர்பூ தோஷம் ப்ரொஃபஷனல் லைஃப்பில் பாதிப்பை தராது. ஆனால் பிரம்மகத்தி தோஷம் ப்ரொஃபஷனல் லைஃப்பில் தடைகளை ஏற்படுத்தும். இதுதான் டிஃப்ரென்ஸ். இந்த ரெண்டு தோஷம் யாருக்கு இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நிறையா ஆஃப் லேட் பார்க்குறேன் நான் வந்து கிட்டத்தட்ட ஒரு 80ஸ்க்கு அப்புறம் பிறந்த நபர்களுக்கு நிறைய பேர்த்துக்கு இந்த புனர்பூ தோஷம் இருக்குது, இந்த பிரம்மகத்தி தோஷம் இருக்குது. இதனால் என்ன பலன் அப்படின்னா, திருமண தடைகள் ஏற்படுகின்ற சூழ்நிலை. இவங்களால் இந்த புனர்பூ தோஷம் இருக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா சனியும் சந்திரனும் சேர்ந்து இருக்கிறவங்களுக்கு, சரி இந்த புனர்பூ தோஷம் ஏன் எப்படி எதை வச்சு சொல்றீங்க, எதனால் இதை வந்து தடை ஏற்படுத்தும்னா, சனி வந்து மெதுவாக போகக்கூடிய ஒரு கிரகம். 30 வருஷத்துக்கு ஒரு தடவை தான் பூமி சூரியனை சுற்றி வராரு. நீங்கள் 12 ராசியும் சனி சுற்றிட்டு வராருன்னா அதுக்கு 30 வருஷம் ஆகும். ஆனால் சந்திரன் வந்து 27 நாளில் 12 ராசியை சுற்றிட்டு மறுபடியும் வந்துடுவார். அதாவது ஒரு ஃபாஸ்ட்டாக சுற்றக்கூடிய ஒரு கிரகமும் ஸ்லோவாக மெதுவாக ஆமை வேகத்தில் செல்லக்கூடிய ஒரு கிரகமும் இணையும் பொழுது ஆமை வேகத்தில் இருக்கக்கூடிய கிரகத்தின் பலன்தான் தடைகளை ஏற்படுத்தும். ஃபாஸ்ட்டாக போவீங்க, கடைசி நேரத்தில் பிரேக் அடிச்சு அப்படி இருக்கும். அந்த மாதிரி தான் இந்த புனர்பூ தோஷம் இருப்பவர்களுக்கு வாழ்க்கையில் எல்லாமே தடைகளை ஏற்படுத்தும். படிப்பில் நல்லா படிப்பாங்க, ஆனால் மார்க் எக்ஸாம் இவங்க பார்த்தீங்கன்னா நல்லா படிக்கக்கூடிய நபர்கள் எக்ஸாமில் வந்து ஏதோ சோம்பேறித்தனத்தில் எழுத மாட்டாங்க.
மைண்டு டிஸ்ட்ராக்ட் ஆகும். ஏன்னா சனி வந்து டிஸ்ட்ராக்ட் பண்ணக்கூடியவர், சந்திரன் வந்து மைண்டை ரெப்ரசன்ட் பண்ண மனோகாரகன். டிஸ்ட்ராக்ஷன், மைண்டு டிஸ்ட்ராக்ஷன் ஏற்படுறதுனால இவங்களால கரெக்டாக படித்ததை யோசித்து எழுத மாட்டாங்க. இவங்களுக்கு டிஸ்ட்ராக்ட் பண்ணுறதுக்குனே ஒரு 2-3 பேர் ஃப்ரெண்ட்ஸ் வருவானுங்க. அது மட்டும் இல்லைங்க, இவங்க ஆப்போசிட் ஜெண்டர் விஷயத்தில் மனசை பறி கொடுக்கறதுல ஈஸியாக விழுந்துருவாங்க. அதனால் இந்த மாதிரி புனர்பூ தோஷம் இருப்பவர்கள் எதிர்பாலினத்தவர்களின் மீது அக்கறையை செலுத்துவதை தவிர்ப்பது நல்லது. உங்கள் வாழ்க்கையில் ஜெயிச்சிங்கன்னா அந்த எதிர்பாலினத்தவர்கள் உங்களை தேடி வருவாங்க. ஒரு பொண்ணு இருக்குது, ஒரு 15 வயசு பொண்ணு, நல்லா படிக்கக்கூடிய பொண்ணு. அந்த பொண்ணுக்கு வந்து இந்த புனர்பூ தோஷம் இந்த 17 வயசு 16 வயசில் ஆக்டிவேட் ஆகுதுன்னா அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த பொண்ணு படிக்கிறதே விட்டுரும். மனசு அலபாயும். தேவையில்லாத தப்பான ஃப்ரெண்ட்ஸ் கூட சேர்ந்துட்டு தேவையில்லாத நபர்களை பற்றி கிண்டல் கேலி பேசுறது, இந்த மாதிரி விஷயங்களில் டைம் வேஸ்ட் பண்ணும். படிப்பு நல்ல ஃபஸ்ட் ரேங்க் வாங்குற பொண்ணு திடீர்னு பார்த்தா அது படிக்கவே படிக்காது. அதுக்கு காரணம் என்ன? இந்த புனர்பூ தோஷம் வரக்கூடிய வகையில் இருக்குது. ராகு தசை வந்தாலும் இது நடக்கும். ஆனால் ராகு தசை வரும்போது இந்த புனர்பூ தோஷம் ஆக்டிவேஷன் ஜாஸ்தி இருக்கும். ஸோ புனர்பூ தோஷம் இருந்தால் வாழ்க்கையில் பர்சனல் லைஃப் அடி வாங்கிறதுக்கு வாய்ப்புகளை ஏற்படுத்தும். அதாவது உங்களுடைய படிப்பில் தடுமாற்றத்தை ஏற்படுத்தும். இளம் வயது ஆண் பெண்களுக்கு தங்களுடைய எதிர்பாலினத்தவர்கள் மீது அதீத அக்கறை, அதீத அட்ராக்ஷன் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகளை ஏற்படுத்தும். உங்களுடைய வேலை சார்ந்த விஷயங்களில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய வேலை கிடைப்பதில் இன்டர்வியூவில் செலக்ட் ஆவீங்க. ஆனால் உங்களுக்கு ஆஃபர் லெட்டர் கிடைக்காது. இல்லை செலெக்ஷன் லெட்டர் கிடைச்சிருக்கும், ஆஃபர் லெட்டர் கிடைக்காது. உங்களை வேலைக்கு சேர சொல்லி சொல்ல மாட்டாங்க. நீங்கள் வந்து அந்த லெட்டரை வச்சுன்னு போயிட்டு போயிட்டு வரணும். ஏதோ ஒரு இப்போ ரீசெண்டாக ஒரு தாதா படத்தில் வந்து அப்படி தான் ஆச்சு. என்கிட்ட லெட்டர் இருக்குது சார், நான் வர சொன்னாங்க அப்படின்னோடனே உங்கள் அக்கா தான்ப்பா வேணாம். இதெல்லாம் புனர்பூ தோஷம் இருந்தால் நடக்கும். அந்த கதையில் அதெல்லாம் காமிக்க மாட்டாங்க. ஆனால் இதுக்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இதான் காரணமாக இருக்கும். ஸோ எல்லாமே லேட்டாக நடக்கிறதுக்கு கரெக்டாக கடைசி நேரத்தில் போயிட்டு அந்த எட்ஜில் போய் நிற்கிற மாதிரி இருக்கும். இதுக்கெல்லாம் காரணம் என்னன்னா இந்த புனர்பூ தோஷம்தான். இதுக்கு பரிகாரம் ஏதாவது இருக்கா சார்? எங்களுக்கு புனர்பூ தோஷம் இருக்குது, ஆனால் இதை வந்து எப்படி நாங்கள் ஓவர் கம் பண்ணுறது, எங்களுக்கு அது தெரியாமல் தான் சார் நாங்கள் அவஸ்தைப்பட்டுட்டு இருக்கோம் அப்படின்னா, நீங்கள் வந்து இந்த புனர்பூ தோஷம் இருக்கக்கூடிய நபர்கள் அனைவருமே யாராக இருந்தாலும் சரி, என்ன லக்னமாக இருந்தாலும் சரி, என்ன ராசியாக இருந்தாலும் சரி, அதை பற்றி கவலைப்பட வேண்டாம். ஜாதி மதம் முக்கியம் இல்லை இதுக்கு. ஏன்னா கிரகங்களுக்கு ஜாதி மதம் கிடையாது. எனக்கு இன்னும் சொல்லப்போனால் இஸ்லாமியர்கள் தான் என்கிட்ட நிறைய பேர் கேட்குறாங்க இந்த புனர்பூ தோஷத்தை பற்றி. ஏன்னா அவங்களுக்கு நிறைய தடைகள் வந்திருக்கு. அதனால் அவங்களுக்கு தெரிஞ்ச அறிவு கூட நம்ம ஹிந்துஸில் நிறைய பேர்த்துக்கு தெரிய மாட்டேங்குது. அதெல்லாம் தெரிய வைக்கணுங்கிறதுக்காக தான் நான் இந்த எபிசோடே போடுறேன். ஸோ புனர்பூ தோஷம் இருப்பவர்கள் அந்த தோஷத்தை முறியடிப்பதற்கும் அந்த தோஷத்தின் தாக்கத்தை குறைப்பதற்கும் செய்ய வேண்டிய பரிகாரம் என்ன? இந்த பரிகாரம் தெரிஞ்செடுத்துன்னு வச்சுக்கோங்க, பல பேர் ராஜாவாக ஜெயிப்பாங்க. யார் எதுக்கு அப்படின்னா இதுக்கு தான். இவங்களுக்கு அந்த அந்த புனர்பூ தோஷம் தான் இவங்களுடைய தடையை ஏற்படுத்திட்டு இருக்கு. குறிப்பாக இது வந்து நான் ஏற்கனவே சொன்னேன், ப்ரொஃபஷனல் லைஃப்பில் அவங்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தாது. ஆனால் பிரம்மஹத்தி தோஷம் ப்ரொஃபஷனல் லைஃப்பில் பாதிப்பை ஏற்படுத்தும், பர்சனல் லைஃப்பில் பாதிப்பை ஏற்படுத்தும். ஸோ புனர்பூ தோஷத்தை காட்டிலும் பிரம்மஹத்தி தோஷம் பவர்ஃபுல். ஆனால் புனர்பூ தோஷம் உங்களுக்கு வாழ்க்கையில், தனிப்பட்ட வாழ்க்கையில் தோல்விகளை தரக்கூடிய வகையில் இருக்கும். உங்களுடைய கேரக்டரை அசாசினேட் பண்ணும். நல்ல பையனை பேர் எடுத்திருப்பான். இந்த புனர்பூ தோஷம் இருக்கிற பையன் என்ன ஆவான்? அவன் வந்து தன்னுடைய தடுமாற்றமான புத்தியின் காரணமாக மனசை தடுமாற வச்சு கெட்ட பேர் ஏற்படுத்திக்கிறதுக்கு வாய்ப்புகளை ஏற்படுத்திப்பான். ஸோ இந்த புனர்பூ தோஷத்துக்கு உண்டான பரிகாரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிம்பிளான பரிகாரம். ரெண்டே விஷயம் பண்ணணும். ஒன்று வந்து அம்பாள் வழிபாடு பண்ணணும். அதாவது அம்பாள்னா சிம்ம வாகனத்தில் இருக்கக்கூடிய அம்பாளை வழிபடணும். அது ராஜராஜேஸ்வரியாக இருக்கிறது விசேஷமாக இருக்கும். அந்த ராஜராஜேஸ்வரிக்கு லலிதா சகஸ்ரநாம பாராயணம் இதை சொல்லி வழிபடணும். இதை என்னைக்கு வழிபடணும்னா நீங்கள் பிறந்த கிழமை மற்றும் வெள்ளிக்கிழமையில் இதை செஞ்சுட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த புனர்பூ தோஷத்தினுடைய தாக்கம் குறையும். 100% போகாது. இதை தவிர குறிப்பாக இன்னொன்றும் பண்ணணும். என்ன அப்படின்னா, அந்த சந்திரன் வந்து பூர்ண சந்திரனாக இருக்கக்கூடிய பௌர்ணமி தினங்களில் பால் சாதம் செய்யணும். பால் சாதம், பால் அதாவது சாதத்தை அரிசியை வந்து பாலில் போட்டு அதை அரிசியை சாதமாக வடிக்கணும். அதில் வந்து கொஞ்சோண்டு தயிர் விட்டுட்டு கொஞ்சோண்டு சர்க்கரை, ஒரே ஒரு ஸ்பூன், அதாவது கொஞ்சோண்டு அந்த பாலில் சர்க்கரையை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு பால் சாதம் பண்ணிவிட்டு பௌர்ணமி அன்று இளம் வயது குழந்தைகளுக்கு, ஒன்றா வயசானவங்க 60 வயசு 80 வயசு மேலே இருக்கிறவங்களுக்கு, இல்லாட்டி இளம் வயது குழந்தைகளுக்கு, அதாவது 9 வயசுக்கு கீழே இருக்கக்கூடிய ஆண் பெண் குழந்தைகளுக்கு அதை வந்து அவங்களுக்கு ஊட்டி விடணும். உங்கள் கையால் ஊட்டி விடணும். அடுத்தவங்ககிட்ட கொடுத்து ஊட்டக்கூடாது, அவங்க அப்பா அம்மாட்ட கொடுத்து ஊட்டக்கூடாது. தட்டில் போட்டு என்னமோ எருமாட்டுக்கு வைக்கிற மாதிரிலாம் கொடுக்கக்கூடாது. குழந்தைகளை எப்படி சாப்பாடு ஊட்டுவீங்க? அந்த குழந்தையை அரவணைச்சு கொஞ்சி அது அப்படியே கொஞ்சம் வாயில் ஊட்டி விடணும். அப்படி ஊட்டி விட்டால் மட்டுமே தான் இந்த புனர்பூ தோஷத்தினுடைய தாக்கம் குறையும். 100% போகுமான்னு போகட்டா கேட்டால் போகாது.
உங்களுக்கு தடைகள் வந்து கொண்டிருக்கும். இதை பண்ணுறதுனால அந்த தடைகள் குறைவதை உங்கள் கண்கூடாக உணரக்கூடிய வகையில் இருக்கும். இந்த புனர்பூ தோஷத்தினால திருமண வாழ்க்கையில் நிம்மதி இருக்காது, குழந்தை பாக்கியம் தள்ளி போகும். வயதில் மூத்தவர்களை திருமணம் செய்வது, நீங்கள் அவர் பெண்ணாக இருந்துட்டு உங்களை விட வயதில் மூத்தவனத்துக்கு கல்யாணம் பண்ணிட்டா தப்பு இல்லை. ஆனால் ஒரு பையனுக்கு புனர்பூ தோஷம் இருந்ததுன்னா அவன் தன்னை விட வயதில் மூத்த பெண்களுடன் திருமணம் செய்து கொள்வதோ, மூத்த பெண்களோடு தான் தொடர்பில் இருப்பதோ, மூத்த பெண்களோடு தான் லவ் அஃபேரில் இருக்கிறதோ, மூத்த பெண்களோடு தான் நட்பு ரீதியாக இருக்கிறதோ. அவனை சுற்றி எப்பவுமே பார்த்தீங்கன்னா அவனுக்கு ஒரு 20 வயசுன்னா அவனை சுற்றி வந்து ஒரு 25 வயசு 30 வயசு இருக்கிற லேடிஸ் தான் அவங்க கூடவே இருப்பாங்க. அந்த பையன் அப்படியே நீங்கள் அந்த பசங்க அந்த மாதிரி இருந்தாங்கனாலே அவங்க ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா இந்த புனர்பூ தோஷம் இருக்கும். சரி, பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பெண்ணுக்கு வந்து புனர்பூ தோஷம் இருந்ததுன்னா அந்த பெண்ணுக்கு வந்து தன்னை விட ஒரு நாளாவது குறைவான வயதுள்ள நபருடன் தான் நட்பு ரீதியாக இருப்பாங்க. அவங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் 2-3 ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்க. ரொம்ப க்ளோஸாக மனசு விட்டு அவங்களுடைய பர்சனல் பிரச்சனைகள், ஏன் அவங்க மாதாந்த பீரியட்ஸ் பற்றி சொல்கிறது கூட அந்த பையன்கிட்ட சொல்லுவாங்க. அந்த பையன் மேலே இருக்கிற நம்பிக்கை அது வந்து தப்பான எண்ணம் கிடையாது, நம்பிக்கை தான். அந்த பையன் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பொண்ணை விட ஒரு நாளோ ஒரு வாரமோ ஒரு மாதமோ ஒரு வருஷமோ சின்ன பையனாக இருப்பான். அதாவது இந்த களத்திரஸ்தானத்துக்கு சனி சம்பந்தப்பட்டாலோ இல்லை புனர்பூ தோஷம் உள்ள பெண்ணுக்கு எப்படி அமைப்பு இருக்கும்னா தன்னை விட வயதில் இளைய நபருடன் தான் தொடர்பு இருக்கும், நட்பு இருக்கும். சப்போஸ் அவங்களுக்கு வந்து ஏஜ் டிஃப்ரென்ஸ் இருக்கக்கூடிய நபருடனும் நட்பு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த புனர்பூ தோஷம் இருந்ததுன்னா வயதில் மூத்தவர்கள் ரொம்ப ஏஜ் டிஃப்ரென்ஸ் இருக்கும். ஒரு 1990ல் பிறந்த பொண்ணு, 1990னா இப்போ என்ன வயசாகுது? 2000, 2010, 2020, 30, 35 வயசு. ஆனால் அந்த பொண்ணுக்கு வந்து ஒரு 55 வயசு 60 வயசு இருக்கக்கூடிய நபரோடு தான் நட்பு ரீதியாக பழகுவாங்க. அவங்கக்கிட்ட தான் இவங்க வந்து தன்னுடைய கஷ்டத்தை சொல்லுவாங்க. தனக்கு என்ன உதவி கேட்டாலும் அந்த ஆள்கிட்ட தான் போய் 60 வயசு மாமா தாத்தா இருப்பார், அவர்கிட்ட தான் போய் கேட்பாங்க. அவரும் இந்த பொண்ணுக்காக மாஞ்சு மாஞ்சு வேலை பண்ணுவார். இது கடைசியில் வந்து ஏதோ ஒரு ஸ்டேஜில் வந்து ரெண்டு பேரும் மனசளவில் ஒத்து போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, காதலாக மலருவதற்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த பெண்களுடைய ஜாதகத்தில் புனர்பூ தோஷம் இருந்தாலோ, களத்திரஸ்தானத்துக்கு சனி சம்பந்தப்பட்டாலோ, ராசிக்கு 7ஆம் இடத்துக்கோ லக்னத்துக்கு 7ஆம் இடத்திற்கோ சனி சம்பந்தப்பட்டாலோ, வயதில் மூத்த அதிக வயது மூத்த நபருடன் அல்லது வயதில் இளைய நபருடன் நட்பு ரீதியாக பழகக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். இது வந்து திருமணத்தில் பிரச்சனையை உண்டு பண்ணும். நட்பு ரீதியாக இருந்தாலுமே அவங்க ரெண்டு பேருமே ரொம்ப திக் ஃப்ரெண்ட்ஸ், நல்ல ஃப்ரெண்ட்ஸ், அவங்களுக்கு எந்த விதமான இமோஷனல் டிஸ்டர்பன்ஸும் கிடையாது, அவங்க மனசளவில் நம்பிக்கையாக இருக்காங்க, நாங்கள் ரெண்டு பேரும் நல்ல நண்பர்கள் அப்படின்றதாலும் சுற்றி இருக்கிறவங்க அவங்கள பற்றி தப்பாக பேசி அவங்க மனசில் கெடுதலை ஏற்படுத்துவார்கள்.
இதில் இன்னொரு சங்கடமான விஷயம்னா அவங்களுக்கு எல்லாமே லைஃப்பில் எல்லாமே லேட்டாக தான் நடக்கும் இந்த மாதிரி புனர்பூ தோஷம் இருக்கிறவங்களுக்கு. ஸோ புனர்பூ தோஷம் இருப்பவர்கள் அம்பாளை வழிபடுங்கள். இந்த பால் சாதத்தை, பாலில் சாதத்தை அரிசியை போட்டு அதை வேக வச்சு அந்த பால் சாதத்தில் கொஞ்சோண்டு கொஞ்சோண்டு ஒரு அரை ஸ்பூன் இல்லை ஒரு அரை கரண்டி ஒரு கரண்டி தான் தயிர் விட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு அதில் கொஞ்சோண்டு சர்க்கரையை போட்டு குழந்தைகளுக்கோ இல்லை வயதில் மூத்தவர்கள் 60 வயசுக்கு மேலே, 70 வயசுக்கு மேலே, 80 வயசுக்கு மேலே இருக்கக்கூடிய நபர்களுக்கோ இந்த பால் சாதத்தை ஒரு குழந்தைக்கு ஊட்டுவதை போல, ஒரு வயசு குழந்தைக்கு எப்படி சாப்பாடு ஊட்டுவீங்க, அந்த ஃபேரக்ஸ்லாம் ஊட்டுறது எப்படி ஊற்றுவீங்க, அது மாதிரி குழந்தையை கொஞ்சி ஊட்டுற மாதிரி சாப்பாடு ஊட்டி விட்டீங்கன்னா உங்களுக்கு புனர்பூ தோஷத்தின் தாக்கம் குறையும் என்பதை சொல்லி அடுத்த எபிசோடில் இந்த புனர்பூ தோஷத்தை காட்டிலும் வீரியம் அதிகமாக உள்ள பிரம்மஹத்தி தோஷத்தின் பலாபலன்களையும் அதை போக்க அதை குறைப்பதற்குண்டான வழிமுறைகளையும் பற்றி பேசுவோம். அடுத்த எபிசோடில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.